Jesus. பரலோக பிதாவே, இந்த அருமையான காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. தேவனுடைய ஆசீர்வாதங்கள் நிரம்பின நாளை ஆண்டவரே கர்த்தர் எங்களுக்கு தந்திருக்கிறதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளுக்குரிய ஆசீர்வாதங்களை நிறைவாய் கர்த்தர் தரும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தடைகளை மாற்றுகிற தேவனுடைய பிரசன்னம், தேவனுடைய வல்லமை ஆண்டவரே எங்களை இன்னும் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம், இன்னும் நடத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். ஹல்லேலூயா. ஆண்டவரே, வித்தியாசமான விதங்களிலே உயர்த்தி எங்களை ஆச்சரியமாய் நடத்துகிற உம்முடைய வல்லமையை நாங்கள் இந்த நாட்களிலே காண்கிறோம். அதிகமாக ஆண்டவரே நீர் எவ்வளவு நல்லவராய் இருக்கிறீர் என்பதை நாங்கள் பார்க்கிறோம். ஆண்டவரே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இன்னும் நாங்கள் அதிகமாக உம்மை நாட, உம்மை தேட, ஆண்டவரே உம்முடைய பிரசன்னத்தை உணர ஆண்டவர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். ஹல்லேலூயா. எல்லா தடைகளையும் மாற்றுகிற தேவனுடைய வல்லமையை நாங்கள் இந்த நாளிலே காண உதவி செய்வீராக. இந்த நாளை எங்களுக்கு நீர் தந்ததான நோக்கத்தை என் தேவன் தாமே நிறைவேற்றும்படியாய் ஜெபிக்கிறோம். இன்று முதல் ஆரம்பிக்கவிருக்கிற விசேஷ ஜெபங்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். அநேக ஜனங்களுக்கு ஆசீர்வாதமாக ஒவ்வொரு நாளும் இந்த இடத்திலே ஆண்டவரே ஸ்தோத்திரம் காலையும் மாலையும் நடைபெறுகிற ஜெபங்களை கர்த்தர் ஆசீர்வதியும். இந்த நாட்களுக்குரியதான தேவனுடைய வல்லமை எங்கள் மத்தியிலே வெளிப்படும்படியாய் ஜெபிக்கிறோம். தடைகளை மாற்றும்படியாய் ஜெபிக்கிறோம். ஹல்லேலூயா. உம்முடைய வல்லமையினுடைய கரம் ஆண்டவர் எங்கள் மத்தியிலே வெளிப்படுவதை கண்டு அநேக ஜனங்கள் ஆண்டவரே ஸ்தோத்திரம் உம்மை மகிமைப்படுத்த ஆண்டவர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவரே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நாளினுடைய ஒவ்வொரு மணித்துளிகளையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். நன்றி அப்பா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என் தேவாதி தேவனே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். எங்கள் ராஜாதி ராஜாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். நன்றி செலுத்துகிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எல்லா தடைகளையும் மாற்றி போடுகிற எங்கள் தேவனுடைய வல்லமை எங்கள் மத்தியிலே வெளிப்பட்டு கொண்டிருக்கிறதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என் தேவனே உம்மை துதிக்கிறோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. நன்றி அப்பா. இந்த நாளிலே ரட்சிக்கப்பட வேண்டியவர்கள் ரட்சிக்கப்பட வேண்டுமே ஆண்டவரே. ஊழியம் வளர வேண்டுமே, சபை வளர வேண்டுமே ஆண்டவரே. உம்முடைய ராஜ்யம் கட்டப்பட வேண்டுமே. அநேக ஜனங்கள் ஊழியத்துக்கு தங்களை ஒப்புக் கொடுக்க வேண்டுமே. ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். ஆயிரம் ஆயிரமாக ஆண்டவரே ஜனங்கள் பெருக வேண்டுமே அப்பா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. பாவிகள் ரட்சிக்கப்பட வேண்டும் அப்பா. ஸ்தோத்திரம். கட்டுகளோடு இருக்கிறவர்கள் விடுதலை பெற வேண்டும், ஆசீர்வதிக்கப்பட வேண்டும், தேவ நன்மைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். வியாதிஸ்தர்கள் விடுதலை பெற வேண்டும். மரண போராட்டத்தில் இருக்கிறவர்களுக்கு தேவன் நல்ல ஒரு சுகத்தை தர வேண்டும். ஹல்லேலூயா. எங்கெங்கே எந்தெந்த நபர்களுக்கு உம்முடைய வார்த்தைகள் செல்ல வேண்டுமோ ஆமென், எங்களை கொண்டு அதை செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. ஆண்டவரே குடும்பங்களிலே சமாதானத்தை தாரும், ஒற்றுமையை தாரும், அன்பை தாரும் ஆண்டவரே, புரிந்து கொள்ளுதலை தாரும். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நன்றி அப்பா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என் தேவாதி தேவனே உம்மை துதிக்கிறோம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. கர்த்தர் எங்கள் மத்தியிலே இந்த நாளிலே நீர் கிரியை செய்கிறதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நன்றி அப்பா, உம்மை துதிக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஹல்லேலூயா. ஒரு பாடலை பாடி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். பேர் சொல்லி அழைத்த உன் தேவன் அவர் உண்மை உள்ளவர்.
பேர் சொல்லி அழைத்த உன் தேவன் அவர் உண்மை உள்ளவர். பேர் சொல்லி அழைத்த உன் தேவன் அவர் உண்மை உள்ளவர். உன் தலையை உயர்த்துவார், உன்னை மேன்மைப்படுத்துவார். உன் தலையை உயர்த்துவார், உன்னை மேன்மைப்படுத்துவார். பேர் சொல்லி அழைத்த உன் தேவன் அவர் உண்மை உள்ளவர். பேர் சொல்லி அழைத்த உன் தேவன் அவர் உண்மை உள்ளவர். மலைகள் எல்லாம் உன் வழிகளாகும், உன் பாதைகள் உயர்த்தப்படும். மலைகள் எல்லாம் உன் வழிகளாகும், உன் பாதைகள் உயர்த்தப்படும். வாலாக்காமல் உன்னை தலையாக்குவார், கீழாக்காமல் உன்னை மேலாக்குவார். வாலாக்காமல் உன்னை தலையாக்குவார், கீழாக்காமல் உன்னை மேலாக்குவார். உன் தலையை உயர்த்துவார், உன்னை மேன்மைப்படுத்துவார். உன் தலையை உயர்த்துவார், உன்னை மேன்மைப்படுத்துவார். பேர் சொல்லி அழைத்த உன் தேவன் அவர் உண்மை உள்ளவர். பேர் சொல்லி அழைத்த உன் தேவன் அவர் உண்மை உள்ளவர். கர்த்தரே உந்தன் மேய்ப்பராவார், உன் கண்ணீரை துடைத்திடுவார். கர்த்தரே உந்தன் மேய்ப்பராவார், உன் கண்ணீரை துடைத்திடுவார். புல்லுள்ள இடங்களில் மேய்த்திடுவார், அமர்ந்த தண்ணீரண்டை நடத்திடுவார். புல்லுள்ள இடங்களில் மேய்த்திடுவார், அமர்ந்த தண்ணீரண்டை நடத்திடுவார். உன் பேர் உயர்த்துவார், உன்னை மேன்மைப்படுத்துவார். உன் தலையை உயர்த்துவார், உன்னை மேன்மைப்படுத்துவார். பேர் சொல்லி அழைத்த உன் தேவன் அவர் உண்மை உள்ளவர். பேர் சொல்லி அழைத்த உன் தேவன் அவர் உண்மை உள்ளவர்.
Praise the Lord. சங்கீதங்களின் புஸ்தகம் 92ஆம் சங்கீதம். 92ஆம் சங்கீதம். சேர்ந்து சங்கீதத்தை வாசிப்போம். 92ஆம் சங்கீதம் சேர்ந்து வாசிப்போம். கர்த்தரை துதிப்பதும் உன்னதமானவரே உமது நாமத்தை கீர்த்தனம் பண்ணுவதும் 10 நரம்பு வீணையினாலும் தம்புருவினாலும் தியானத்தோடு வாசிக்கும் சுரமண்டலத்தினாலும் காலையிலே உமது கிருபையையும் இரவிலே உமது சத்தியத்தையும் அறிவிப்பதும் நலமாயிருக்கும். கர்த்தாவே, உமது செய்கையால் என்னை மகிழ்ச்சியாக்கினீர். உமது கரத்தின் கிரியைகளின் நிமித்தம் ஆனந்த சத்தமிடுவேன். கர்த்தாவே, உமது கிரியைகள் எவ்வளவு மகத்துவமானவைகள், உமது யோசனைகள் மகா ஆழமானவைகள். மிருக குணமுள்ள மனுஷன் அதை அறியான், மூடன் அதை உணரான். துன்மார்க்கர் புல்லை போலே தழைத்து அக்கிரமக்காரர் யாவரும் செழிக்கும் போது அது அவர்கள் என்றென்றைக்கும் அழிந்து போவதற்கே ஏதுவாகும். கர்த்தாவே, நீர் என்றென்றைக்கும் உன்னதமானவராயிருக்கிறீர். கர்த்தாவே, உமது சத்துருக்கள் அழிவார்கள், உமது சத்துருக்கள் அழிந்தே போவார்கள். சகல அக்கிரமக்காரரும் சிதறுண்டு போவார்கள். என் கொம்பை காண்டாமிருகத்தின் கொம்பை போல உயர்த்துவீர். புது எண்ணெயால் அபிஷேகம் பண்ணப்படுகிறேன். என் சத்துருக்களுக்கு நேரிடுவதை என் கண் காணும். எனக்கு விரோதமாய் எழும்புகிற துன்மார்க்கருக்கு நேரிடுவதை என் காது கேட்கும். நீதிமான் பனையைப் போல் செழித்து லீபனோனிலுள்ள கேதுருவைப் போல் வளருவான். கர்த்தருடைய ஆலயத்தில் நாட்டப்பட்டவர்கள் எங்கள் தேவனுடைய பிரகாரங்களில் செழித்திருப்பார்கள். கர்த்தர் உத்தமர் என்றும் என் கன்மலையாகிய அவரிடத்தில் அநீதி இல்லை என்றும் விளங்க பண்ணும்படி அவர்கள் முதிர் வயதிலும் கனி தந்து புஷ்டியும் பசுமையுமாய் இருப்பார்கள். அல்லேலூயா. ஆண்டவராகிய தேவன் தேவ ஜனங்களுக்கு கொடுக்கிறதான ஆச்சரியமான நிரந்தரமான ஆசீர்வாதங்களுடைய திரட்சியை இந்த சங்கீதத்திலே நாம் பார்க்க முடியும். ஓய்வு நாளின் பாட்டாகிய சங்கீதம். தேவனை மகிமைப்படுத்துகிறவர்களை, தேவனுக்கு மகிமை செலுத்துகிறவர்களை, ஆராதிக்கிறவர்களை தேவன் எவ்வளவாய் ஆசீர்வதிக்கிறார் என்பதை முதல் சில வசனங்களின் மூலமாக ஆராதனை செய்பவர்களுக்கு ஆண்டவர் தருகிற ஆசீர்வாதம் என்பதை நாம் பார்க்க இயலும். கர்த்தரை துதிப்பதும் உன்னதமானவரை உமது நாமத்தை கீர்த்தனம் பண்ணுவதும் 10 நரம்பு வீணையினாலும் தம்புருவினாலும் தியானத்தோடு வாசிக்கும் சுரமண்டலத்தினால் காலையிலே உமது கிருபையும் இரவிலே உமது சத்தியத்தையும் அறிவிப்பதும் நலமாயிருக்கும். தேவனை மகிமைப்படுத்துகிறார்கள். இவர்களுடைய வாழ்க்கையிலே பார்க்கும் பொழுது தேவனை மகிமைப்படுத்துகிறவர்களை நாம் பார்த்து கொண்டே இருக்கிறோம். ஆனால் அங்கே இன்னொரு கூட்டத்தார் இருக்கிறார்கள். அவர்களை துன்மார்க்கர் என்று வேதம் அழைக்கிறது. அந்த துன்மார்க்கர் புல்லை போல தழைக்கிறார்களாம், செழித்து வளருகிறார்களாம், வேகமாய் வளருகிறார்கள். ஆனால் நீதிமான்களோ தாமதமாய் வளருகிற பனையை போலும் கேதுரு விருட்சங்களைப் போலும் தாமதமாய் வளருகிறார்கள். அப்ப புல் வேகமாய் வளருகிறது, ஆனால் புல் நினைக்கப்படுவதும் இல்லை, நிலைக்கப் போவதும் இல்லை. ஸ்தோத்திரம். புல்லின் வேகம் வேகமாயிருந்தாலும், வளர்ச்சி வேகமாயிருந்தாலும், பனையினுடைய கேதுரு விருட்சத்தினுடைய வளர்ச்சியின் வேகம் தாமதமாயிருந்தாலும் நிலைத்து வளருகிற, ஸ்தோத்திரம், நிலைத்து நிற்கிற பனைமரமும் கேதுரு விருட்சமும், ஸ்தோத்திரம், அநேக நீதிமான்களுக்கு ஒப்புமையாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவராகிய தேவன் இன்னொரு வார்த்தையை கொண்டு, ஸ்தோத்திரம், அந்த நீதிமான்களுடைய நோக்கத்தை அங்கே வெளிப்படுத்துகிறார். 10ஆம் வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது, என் கொம்பை காண்டாமிருகத்தின் கொம்பை போல உயர்த்துவீர். கொம்பு என்றால் உயர்த்தப்படுதல் அல்லது ஜெயம் என்ற அர்த்தம். இந்த வெற்றியை ஆண்டவர் எப்படி தருவாராம்? உறுதியான வெற்றியாய் தருவாராம். காண்டாமிருகத்தின் கொம்பு, ஸ்தோத்திரம் என்று சொல்லும் பொழுது, யூனிகார்ன், காண்டாமிருகம், ஒற்றை கொம்புடைய காண்டாமிருகம், அதனுடைய கொம்பை மிக வலிமையான கொம்புக்கு ஒப்புமையாக இந்த உலகம் சொல்லும். அந்த வலிமை, அந்த உறுதித்தன்மை, ஸ்தோத்திரம், உயர்த்தப்படுதலின் உறுதித்தன்மை, ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா. அந்த உயர்த்தப்படுதலில் நிலைத்தன்மை, உயர்த்தப்படுதலின் வேகம் அல்ல, நிலைத்தன்மையும் உறுதித்தன்மையும். ஸ்தோத்திரம். வேகம் விவேகம் அல்ல என்று சொல்லி வாகனங்களில் எழுதியிருப்பார்கள். வேகம் விவேகம் அல்ல. அதே போலதான் தேவனுடைய பிள்ளைகளுக்கும் வளர்ச்சி என்பது வேகம் அல்ல, வளர்ச்சி என்பது நிதானமாய் ஆண்டவர் தருகிற நிலையான உயர்வு. மாத்திரமல்ல, இந்த வளர்ச்சி இந்த காண்டாமிருகத்தின் கொம்பு என்று சொல்லும் பொழுது அது தலைமுறை தலைமுறைக்கும் அழிந்து போகாத வளர்ச்சி. ஸ்தோத்திரம். இந்த காண்டாமிருகத்தின் கொம்பு தலைமுறை தலைமுறைக்கும் அழிந்தே போகாது. அப்படிப்பட்ட ஒரு உறுதியான அஸ்திபாரம் போடப்படுகிற வேர் கொள்ளுகிற ஒரு வளர்ச்சி. அந்த வளர்ச்சியை ஆண்டவர் நமக்கு தரப்போகிறார். அல்லேலூயா. எந்த காற்றடித்தாலும் எந்த புயல் அடித்தாலும் அந்த வளர்ச்சியை ஒருவரும் தடை செய்ய இயலாது. பாருங்கள், 9ஆம் வசனத்திலே, உமது சத்துருக்கள் அழிவார்கள், அழிந்தே போவார்கள், சகல அக்கிரமக்காரரும் சிதறுண்டு போவார்கள். ஸ்தோத்திரம். மாத்திரமல்ல, 11ஆம் வசனத்திலே, என் சத்துருக்களுக்கு நேரிடுகிறதை நேரிடுவதை என் கண் காணும், எனக்கு விரோதமாய் எழும்புகிற துன்மார்க்கருக்கு நேரிடுவதை என் காது கேட்கும். 7ஆம் வசனத்திலே, துன்மார்க்கர் புல்லை போல தழைத்து அக்கிரமக்காரர் யாவரும் செழிக்கும் போது அது அவர்கள் என்றென்றைக்கும் அழிந்து போவதற்கே ஏதுவாகும்.
கொஞ்சம் சற்று யோசித்து பார்ப்போம். புல் வளருகிறது, முதலில் யாரும் கண்டுகொள்வதில்லை, புல்லின் வளர்ச்சியை பார்க்கிறதும் இல்லை. ஏனென்றால் புல் நாம் நினைக்காத இடங்களில் வளருகிறது, திடீர் திடீரென்று வளருகிறது. ஸ்தோத்திரம். அங்கொன்றும் இங்கொன்றுமாய் வளருகிறது. அதை கவனிப்பார் இல்லை, அதை நிதானித்து பார்ப்பார் இல்லை. ஸ்தோத்திரம். ஆனால் அந்த புல்லினுடைய வளர்ச்சி வேகமாய் வரும் பொழுது அந்த புல் தேவையில்லாதது, அந்த புல் நம்முடைய மற்ற நல்ல செடிகளை கெடுத்து போடும் என்பதனால் அது வளர்ந்து வேகமாய் வளரும் பொழுது அந்த வளர்ச்சியின் வேகத்திற்கு பிறகு, அந்த வளர்ந்த பிறகு அதை மொத்தமாக ஒரே நாளிலே பிடுங்கி தூக்கி போட்டு விடுகிறோம். அதே போலதான் துன்மார்க்கருடைய வாழ்க்கை வேகமாய் வளரும், ஆனால் ஒரு நாள் அது பிடுங்கி எறியப்படும். ஆனால் நீதிமான்களோ பனை போல செழித்து லீபனோனில் உள்ள கேதுருவை போல அவர்கள் வளருவார்கள், அவர்கள் ஓங்கி வளருவார்கள். அவர்கள் காண்டாமிருகத்தின் கொம்பை போல ஜெயத்தோடும் உறுதியோடும் நிலைத்தன்மையோடும் இருப்பார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அதற்கு அடுத்த வார்த்தையிலே சொல்லப்பட்டிருக்கிறது 10ஆம் வசனத்திலே இரண்டாவது பகுதியாக, புது எண்ணெயால் அபிஷேகம் பண்ணப்படுகிறேன். I am being anointed with a fresh oil. Hallelujah. நான் புது எண்ணெயால் அபிஷேகம் பண்ணப்படுகிறேன். எண்ணெய், அபிஷேகம் இவைகள் எதை குறிக்கிறது? ஒரு நோக்கத்தோடு அழைக்கப்படுதலை குறிக்கிறது. I am being called for purpose. நான் ஒரு நோக்கத்திற்காக இந்த நாளிலே நான் அழைக்கப்படுகிறேன். என்னுடைய வாழ்க்கை ஒரு நோக்கத்திற்காக இருக்கிறது. இந்த வாழ்க்கையிலே நான் செய்ய வேண்டிய காரியத்திற்கு எனக்கு அபிஷேகம் தேவை. எனக்கு என்னுடைய பலன் போதாது என்பதை நான் அறிந்திருக்கிறேன். ஆகவே தேவன் என்னை புது எண்ணெயால், ஃப்ரெஷ் ஆயில் அனாயிண்டிங், ஒரு புதிய திட்டத்தோடு புதிய காரியத்தை செய்கிற பலத்தை ஆண்டவர் இன்றைக்கு எனக்கு தருகிறார். இந்த நாள் ஒரு புதிய நாள். இந்த நாள் நேற்றைய நாள் போல் அல்ல, அல்லது முந்தைய நாள் போல் அல்ல. இந்த நாள் ஒரு புதிய நாள். இந்த நாளுக்குரிய நன்மைகள், இந்த நாளுக்குரிய ஆசீர்வாதங்கள், இந்த நாளுக்குரிய சவால்கள், இந்த நாளுக்குரியதான போராட்டங்கள், இவைகளை ஜெயிப்பதற்கு எனக்கு புதிய அபிஷேகம் வேண்டும். I need a fresh anointing. புதிய அபிஷேகம் வேண்டும். அந்த புது எண்ணெயால், அந்த வார்த்தை சரியாய் கவனியுங்கள், புது எண்ணெயால், பழைய எண்ணெய் அல்ல, பழைய ஸ்தோத்திரம் அனுபவங்கள் அல்ல, புதிய அனுபவம், புதிய அபிஷேகம், புதிய வல்லமை, புதிய கிருபை, இந்த நாளுக்கு உரியதான சகல நன்மைகளை பெற்றுக்கொள்ள வேண்டியதான புதிய பாத்திரம். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். அப்போ நான் நேற்றைய தினம் நான் நல்லா ஜெபம் பண்ணேன், நாங்கெல்லாம் எப்பவுமே ஜெபிக்கிறவங்க தான், நாங்கெல்லாம் எப்பவுமே பரிசுத்தமாக தான் இருப்போம். இல்லை இல்லை, இந்த நாளிலே என்னை நான் புதுப்பித்துக் கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா. நான் விட்டு கொடுக்க வேண்டும் ஆண்டவருக்கு. ஆண்டவரே, எனக்கு தெரிந்தவைகளை வைத்தல்ல, புது எண்ணெயால் என்னை அபிஷேகம் பண்ணும் ஆண்டவரே என்று கேட்கும் பொழுது இந்த நாளிலே இந்த நாளுக்குரிய சவால்களை நாம் ஜெயிப்பதற்கு காண்டாமிருகத்தின் கொம்பு மாத்திரம் அல்ல, ஸ்தோத்திர, புது எண்ணெயையும் ஆண்டவர் தந்து இன்றைக்கு நம்மை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். பரலோக பிதாவே, இந்த அருமையான காலை பொழுதிலும் நாங்கள் மகிழ்ச்சியோடு கூட உம்முடைய சமூகத்தில் கூடி வந்திருக்கிறோம். ஆண்டவரே, புது எண்ணெயால் எங்களை அபிஷேகம் பண்ணுகிற தேவன், எங்களுடைய உயர்வை காண்டாமிருகத்தின் கொம்பை போல நீர் ஸ்திரப்படுத்துகிறதற்காய், வலிமையுடையதாய் மாற்றுகிறதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தலைமுறை தலைமுறையாக இந்த உயர்வு நிலைத்து நிற்கப் போகிறது. எங்களை நீர் இன்றைக்கு பயன்படுத்தி அநேக ஜனங்களுக்கு எங்களை ஆசீர்வாதமாக பயன்படுத்தி உம்முடைய நாமத்தின் மூலமாக ஆண்டவரே அநேக ஜனங்கள் ஸ்தோத்திரம் எங்கள் மூலமாய் ஆசீர்வதிக்கப்படுகிறது நாங்கள் பார்க்க போகிறதற்காய் ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. ஆண்டவரே, ஒரு பெரிய கிருபையப்பா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். புதிய கிருபை, புதிய அபிஷேகம், புதிய வல்லமை, புதிய ஞானம், புதிய வழிகள், புதிய சவால்களை ஜெயிக்கக்கூடிய ஆண்டவரே திராணி எல்லாவற்றை கொடுத்து தேவன் நடத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். எங்களை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே இவைகள் எல்லாவற்றையும் செய்ய ஆண்டவரே எங்களுக்கு பலனுண்டு என்று சொன்ன வார்த்தை உம்முடைய எண்ணெயினால் வந்தது, புதிய எண்ணெயினால் வந்தது என்பதை விசுவாசிக்கிறோம். இன்றைக்கு எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். உம்முடைய கிருபை எங்களுக்கு தேவையப்பா. ஆண்டவரே, நாங்கள் சாதுரியமா எதையும் சாதித்து விட முடியாது என்று நாங்கள் ஒப்புக்கொண்டு உம்முடைய கிருபைக்காக, உம்முடைய ஞானத்திற்காக, உம்முடைய வழிநடத்துதலுக்காக ஆண்டவரை நாங்கள் காத்திருக்கிறோம். எங்களை பலப்படுத்தும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் கிருபையுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமேன். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்று மாலை நமக்கு சிலுவை தியான ஜெபத்தினுடையதான முதல் நாள். சரியாக 7 மணிக்கு ஜெபம் ஆரம்பிக்கும், 8 மணிக்கு முடிவடையும். எல்லாரும் வாருங்கள். இந்த விசேஷ ஜெப நாட்களிலே கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக. God bless you all.